அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப், இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
Kovai, Tiruppur, Erode மாவட்டங்களில் வடமாநிலத்தவர் என கூறிக்கொண்டு வங்கதேச நாட்டினரும் சட்டவிரோதமாக தங்கியுள்ளனர். ஜவுளித்துறை, கட்டடப் பணிகளில் வங்கதேசத்தினர் அதிகளவில் ஊடுருவியுள்ளனர். இதனை மத்திய உளவு பிரிவு, மாநில போலீசார் கண்காணித்து வருகின்றனர். கடந்த ஆண்டு திருப்பூர் முழுதும் இருநூறு பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். அவர்களுக்கு கோர்ட் அளிக்கும் தண்டனை காலம் முடிவதற்குள் தாய்நாட்டுக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கை துவக்குவது வழக்கம். இதை விரைந்து முடிப்பதில் நடைமுறை சிக்கல்கள் உள்ளன. அவர்களிடம் அடையாள ஆவணங்களை பெற்று அதை கோர்ட்டில் நிரூபிக்க வேண்டும். இந்நிலையில் போலீசாரால் கைது செய்யப்படுபவர்களை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்காமல் நேரடியாக முகாமில் அடைக்கும் வகையில் தற்போது நடைமுறை மாற்றப்பட்டுள்ளது. அதன்பின் அங்கிருந்து அவர்கள் மேற்கு வங்கம் வழியாக வங்கதேசத்துக்கு அனுப்பப்பட உள்ளனர். இந்த நடைமுறையை தற்போது தமிழக போலீசார் பின்பற்ற துவங்கியுள்ளனர். சமீபத்தில் திருப்பூரில் முறைகேடாக தங்கியிருந்த வங்கதேசத்தினர் நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களை சேலம் ஆத்தூரில் உள்ள முகாமில் முதன்முறையாக புதிய நடைமுறைப்படி அடைத்தனர். இதுகுறித்து போலீஸ் தரப்பில் கூறியதாவது: வங்கதேசத்தினரின் தண்டனை காலம் முடிந்த பின் நாடு கடத்தப்படுவது போன்ற அடுத்தடுத்த நடைமுறைகளை செய்ய காலதாமதம் ஏற்பட்டு வந்தது. மத்திய உள்துறை அமைச்சகம் கடந்த ஆண்டு இறுதியில் புதிய மாற்றத்தை கொண்டு வந்தது. போலீசாரால் கைது செய்யப்படும் வங்கதேசத்தினரை முகாமில் தங்க வைத்து ரயில் மூலம் மேற்கு வங்கம் அழைத்துச் செல்லப்படுவார்கள். அங்கு எல்லை பாதுகாப்பு படையினர் மூலம் வங்கதேசத்துக்குள் அவர்களை அனுப்பும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த அனைத்து பணிகளும் முப்பது நாட்களுக்குள் முடிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. பிடிபடுவோரின் கைரேகை முதல் அனைத்து ஆவணங்களும் சேகரிக்கப்படும். மீண்டும் அவர்கள் நம் நாட்டுக்குள் ஊடுருவி ஆதார் போன்ற அடையாள ஆவணங்களை பெற முயன்றால் எளிதாக கண்டுபிடித்து விடலாம் என போலீசார் தெரிவித்தனர்.